நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நெறிகாட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் அட்ட வீரட்டான நடனங்களை பற்றி நம்ம தொடர் சிந்திச்சுக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்கனை அழித்த சம்ஹார நடனம். குண்டலினி யோகமாய அகவேள்வியிலும் புறவேள்வியாக யாகத்திலும் சிவபெருமானை வேள்வி தலைவன் என்பதை கண் சுடரோன் உலகேழும் கடந்த அந்தன் சுடரோன் ஓமத்தலைவன் என்ற விதியால் உணரலாம். பிரம்மதேவனுடைய பத்து மைந்தர்களில் மூத்தவனான தட்ச பிரஜாபதி அப்படிங்கிறவன் சிவபெருமான் தான் முது முதற் தன்மையை இரு உடையவர் அப்படிங்கிறத அவன் உணரலை. பிரம்மதேவன் எடுத்து கூறியும் அதை உணராத தட்ச பிரஜாபதி படைத்தல் காத்த தொழிலை செய்யும் பிரம்மனும் திருமாலும் மட்டும்தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் பிரம்மனுடைய அறிவுரைப்படி பரமசிவனை வேண்டி பல ஆண்டுகள் தவம் செய்து அனைத்து உலகங்களுக்கும் தானே அதிபதியாகவும் தம் மகளாக பிறக்கும் கௌரியை பெருமான் மணைந்து கொள்ளவும் வரம் பெற்றார். நியாயம் தவறாது நடந்து வரும் வரை இந்த வரங்கள் பலிக்கும் அப்படின்னு பரமன் அருள் பண்ணினார். பிரம்மதேவன் பரமசிவனுக்கு அவிர்வாகம் அளித்து யாகம் செய்ய ஏற்பாடு செஞ்சு கொண்டிருந்தார். தட்சன் பரமசிவனுக்கு அவிர்வாகம் அளிக்கக்கூடாது அப்படின்னு வற்புறுத்தியதுனால பல்லாண்டுகள் யாகம்லாம் நடைபெறவே இல்லை. இறுதியாக பரமசிவனையும் பார்வதி தேவியையும் அழைக்காம அவங்கள மதிக்காம தட்சன் ஒரு வேள்வி இயற்றினாங்க. தக்கனுடைய வேள்வி தகர்க்கப்பட்டது. தக்கனுடைய தலை கொய்யப்படுறது. இந்த வீரச் செயலை நிகழ்த்தியதுக்கு அப்புறம் இறைவன் ஆடிய நடனம்தான் தக்கனை அழித்த சம்மார நடனம் அப்படின்னு அழைக்கப்படுது. வேள்வி அழிவு நடைபெற்று முடிந்த உடனே தட்சனுடைய உடலை கொண்டு வர செஞ்சு இறைவன் அவனை உயிர்ப்பிக்கிறார். உயிர்த்தெழுந்த தட்சன் இறைவனை வணங்கி அருள் பெற்று கொள்கிறார். இலக்கியத்தை தக்கனை அழித்த நடனத்தை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மண்ணான தக்கனை முன்னான் முடித்தலை வனவாளி இற்கொளும் தங்க ரூபன் அப்படின்னு அருணகிரிநாதர் போற்றி பாடியிருக்கார். முன்னால் TAKKAN வேள்வி தகர்ந்தின்று TAKKAN முத்தி கொடுத்தான் அப்படின்னு தொடர்களால் மாணிக்க வாசகர் இந்த வீர நிகழ்வினை குறிப்பிடுறார்.
சிவபெருமானுடைய வேக வடிவங்களில் ஒன்றான இந்த வடிவம் கொண்டு இந்த வீரச்செயலியை நிகழ்த்திய சிவன் திறத்தை TAKKAN வேள்வி தகர்த்த தலைவன் அப்படிங்கிற அப்படின்னு ஒரு நாமத்தை சூடி திருமங்கை மன்னன் பாடுறார். இதோட தத்துவம் என்ன? ஹரி, பிரம்மன், TAKKAN, சூரியன், சந்திரன், நாமகள், அக்னி, இந்திரன் இவங்க எல்லாரும் தக்கனுக்கு தக்கனோட சேர்ந்து தருக்கிய நிலையில் செயல் தடுமாறிய போது சிரம், மூக்கு, கை, தோல் ஆகியவற்றை இழந்தாங்க. அவங்களே மீண்டும் சிவபெருமானை உணர்ந்து வணங்கிய போது இழந்தவைகள் எல்லாத்தையும் திரும்பி பெற்றாங்க, நல்லவங்க ஆனாங்க. இறைவனது அருள் தருக்கினை நீக்கி தூய்மை தருவது என்பது இது உணர்த்துகிறது. அன்பு வேள்வியில் எல்லாம் கிட்டும் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த வடிவம். TAKKAN வேள்வியின் போது முதல்ல சினந்து அழித்த நாதஸ்வரூபியான சிவபெருமான் தன்னை நினையாது வேள்வி செஞ்ச போது கடிந்தாரு. மீண்டும் நினைந்து வணங்கிய போது அனைவருக்கும் அருள் செய்த நன்மையை ஜீவன் அங்கீகாரம் அகங்காரம் விட்டு சிவனை நினைந்து அன்பு வேள்வி செய்தால் அருள் பெறுவது எளிது அப்படிங்கிறத உணர்த்துகிறது. தக்கனை தண்டித்து பராக்கிரமம் நிகழ்த்திய தலம் திருப்பறியலூர் வீரட்டத்தலம் அப்படின்னு போற்றப்படுது. இறைவன் எல்லா உயிர்களுக்கும் எல்லா அருள் புரிந்தும் அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வரர் மாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.